பொறுத்தவரை செய்யறது அது ரொம்ப டேஞ்சரானது. நீங்கள் உங்கள் ஒவ்வொரு ஆட்களும் நீங்கள் வாலண்டியராக மாறணும். எங்களுக்குள்ள போலீஸுக்குள்ளே வாலண்டியராக மாறணும். நீங்கள் கிடைச்சாச்சும் சந்தோஷத்தில் போகிறதில்ல. நீங்கள் எங்களுக்குள்ள போலீஸ் என்ன ஆக்ட் பண்ணணும் அது போல் நீங்கள் கூட பார்க்கணும். நீங்கள் எல்லாம் எல்லா இடத்துலையும் அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். இப்போ திடீர்னு யூனிஃபார்ம்ல எல்லாம் வீடியோவில் வர்றாங்க, கஸ்டம்ஸு வரான், ஆஃபீஸர் உள்ள அடைச்சிடும், உனக்கு அது வந்து இது வந்து, அதெல்லாம் கொஞ்சம் அலர்ட்டாக யாரும் ஒன்றும் யோசிக்க வேண்டாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது உடனே ஃபோன் பண்ணிடுங்க, உடனே அதை ரெமடி வந்துடும். போலீஸ் சைபர் கிரைமை யூட்டிலைஸ் பண்ணுங்க. அலைஞ்சிட்டே இருக்காங்க நாங்கள் எல்லாம். நீங்கள் அதை பயன்படுத்தலை, அவ்வளோதான் கஷ்டமாக இருக்குது. தயவு செய்து அதை பயன்படுத்தலைன்னா ரொம்ப ஈஸியாக போயிடும், ஈஸியாக போயிடும். ஏழைகளை ரொம்ப கிரீடி காட்டுறவங்க தான் மேக்ஸிமம் ஆபத்தாக போய் விழுது. கிரீடின்னா என்னது? அத்தியாகிரகம். கூட சும்மா சிம்பிளாக பணம் கிடச்சிரும்னு சொல்லி எவனா சொன்ன உடனே நம்பிக்கொண்டு பணத்தை டெபாசிட் பண்ணுறாங்க. இல்லைன்னா கொஞ்சம் நேரம் மிரட்டுறாங்க. அது நீங்கள் ஒன் ஹவருக்குள்ளே எங்கள்கிட்ட தகவல் சொல்ல இருந்ததுன்னா கண்டிப்பாக தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பணத்தை ரிகவர் பண்ண முடியும். பார்த்து அதனால் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள்.